அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். அதன்படி ஆனி ஒன்றாம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேச ராசியில் செவ்வாய் பகவானும் ரிஷப ராசியில் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் சஞ்சரிக்கின்றனர். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். அதேபோல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகம் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை ஏழாம் தேதி ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் mithunam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடகம் ராசிக்கு வருகின்ற ஆனி மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவப்பெயர் நீங்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். மனதில் உற்சாகம் ஏற்படும். பகைவர்களால் இருந்து வந்த இடையூறுகள் மறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திடீர் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. பழுதான பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கூடுமானவரை தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து வலிய வந்து மன்னிப்பு கேட்பார்கள். உங்கள் நண்பர்கள் உங்கள் முயற்சிக்கு பக்கபலமாக இருப்பார்கள். தந்தை வழியில் உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொந்த ஊரில் உள்ள குலதெய்வ கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சியுடன் செலவுகளும் அதிகரிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கை வைப்பதற்கு சாதகமான மாதம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு அரசின் சலுகை, வங்கி கடனுதவி போன்றவை கிடைக்கும்.
பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அவர்களின் சாமர்த்தியத்தால் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெண்கள் கணவன் மற்றும் குடும்பத்தாரின் அன்பை பெறுவீர்கள். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களுடன் உறவு சுகமாகும். புத்தாடை நகை வாங்கும் யோகம் உண்டாகும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். வருகின்ற ஆனி மாதத்தின் மத்தியில் பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும். மற்றவருக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்ற முடியும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் தற்போது கைக்கு வந்து சேரும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். சில நேரங்களில் திட்டமிட்டு செயலாற்றுவதில் பின்னடைவு ஏற்படலாம். உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவப்பெயர் நீங்கும். மனதில் உற்சாகம் ஏற்படும். தீயவர்களிடம் இருந்து வந்த இடையூறுகள் மறையும். திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. மனக்கவலைகள் மறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கூடுமானவரை தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. நண்பர்கள் உங்கள் முயற்சிக்கு பக்கபலமாக இருப்பார்கள். நெருங்கிய உறவினர்களால் மகிழ்ச்சிகளும் செலவுகளும் அதிகரிக்கும். மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். புதிய நட்பு வட்டாரம் உருவாகும். ஆன்மீக பெரியவர்களுடனான சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். வண்டி வாகனங்கள் சார்ந்த செலவினங்கள் அதிகரிக்கும். குடியிருக்கும் வீட்டில் சில மாற்றங்களை செய்ய நேரிடும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வீட்டில் சுப செலவுகள் அதிக அளவில் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை கவனமாக செய்யவும். தொழில் வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஆனி மாதத்தின் இறுதியில் ஒரு காரியத்தை செய்யும் முன்பு அது சரியா தவறா என்று பல முறை மனதுக்குள் கேள்வி எழுப்பி பின்னர் ஒரு முடிவு எடுக்கும் நீங்கள் இந்த மாதம் எல்லா வகையிலும் நல்ல பலன் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். வழக்குகள் சார்ந்த எதிலும் சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. வீடு மனை ஆகியவற்றில் முதலீடு செய்யும் போது கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலை தோன்றி மறையும். ஆனாலும் லாபம் அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலும் நிதானமாக செயல்படுவது, மற்றவரை அனுசரித்து போவதும் நல்லது. குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து போவார்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலம் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம்.
மூத்த சகோதரர்களால் மூலம் நன்மைகள் கிடைக்கும். பெண்களுக்கு எந்த காரியத்தையும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் நடக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். அடுத்தவர்களிடம் பழகும் போது கவனமாக இருங்கள். வருகின்ற ஆனி மாதம் புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவாற்றலும் எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யும் சக்தியும் இருக்கும். பிறக்கின்ற ஆனி மாதம் உங்களுக்கு வசந்த மாதமாக அமையும். இது நாள் வரையில் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் எல்லாம் இனி இல்லாமல் இருக்கும். தொழில், வியாபாரம், வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவு நனவாகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். உங்கள் வாழ்க்கையில் தொட்டது எல்லாம் இனி பொன்னாகப் போகிறது. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதால் உடல் நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. தன குடும்பாதிபதி லாபஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து இருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் வந்து மறையும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். பொன் பொருள் சேரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் அதிர்ஷ்டமாக அமையும். சனி பகவான் எட்டில் சஞ்சரித்தாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது, பதினொன்றில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். பணியாளர்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். தம்பதியினருக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு இந்த மாதம் விருப்பம் பூர்த்தியாகும் மாதமாக இருக்கும். சுய தொழில் செய்பவர்களின் நிலை உயரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை வழங்கும் மாதமாக இருக்கும். இந்த மாதம் புதிய சொத்து வாங்குதல், புதிய ஒப்பந்தங்கள் என கையெழுத்திடுவீர்கள். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும்.
தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். தனி திறமை வெளிப்படும். வழக்குகள் சாதகமாகும். பெண்களுக்கு இந்த மாதம் இனிய மாதமாக இருக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். குலதெய்வ அருள் உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர வாழ்வில் நலம் உண்டாகும். நீங்கள் செய்யும் தொழிலில் தடைகள் விலகி நன்மை சேரும். லாபம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.